போட்டு தம்மு போட்டாச்சு. இங்கே ஒரு முட்டை பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த அடுப்பில் ஒரு பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. வந்துருக்கேன். பொடிச்சோறு எப்படி இருக்கு? வேற லெவல். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
யூடியூப்மா வந்துடுவீங்க.
ஒரே சவுண்டு தான் எப்போ பார்த்தாலும், வேலை ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. எங்கள் அம்மாவால தான் இங்கே எல்லாமே கெட்டு போகிறது. அப்படியே எடுக்கிறீங்களா? என்ன என்ன ஏற்றிக்கணும்? இதான் அந்த சாக்கில் போடுங்க தான்.
பண்ணலடா சொன்னேன் நான். இந்த அளவுக்கு நான் யார் என்ன ஏது எதுவுமே தெரியாது.
ஆனால் என்ன மட்டும் உங்களுக்கு தெரியும்.
இருந்தாலும் அதான் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து செலவு பண்ணி செஞ்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணி, ஆனால் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறத விட ஒரு ஆள் சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா மீறும் அந்த அளவுக்கு சாப்பாடு, ஒரு சாப்பாடு கட்டுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம்.
அதுதானே தா வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு தா?
புரியுதுங்களா?
சாப்பாடுறதுக்கான தா.
அதான். ஏன்னா சாப்பாடு நான் பொதுவாக வந்து எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், சாப்பாடு ஒன்று ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி திருப்தியாக கொடுக்கணும், இல்லையா கொடுக்காதீங்க.
அது போதுன்னு சொல்கிறது. ம் கண்டிப்பாக.
சும்மா குழந்தைக்கு வயிறுக்கு குழந்தை வயிற்று கூட பத்தாது அந்த அளவுக்கு கொடுக்குறோம்.
ம்
சும்மா பேருக்காக கொடுக்குறது கொடுக்காமலே இருந்துடலாம்.
ம் சரிங்க.
கொடுத்தா திருப்தியாக ஒரு ஆளுக்கு வயிறு நிறையிற மாதிரி கொடுங்க.
நம்ம கொடுத்தது ஒரு ஆள் திருப்தியாக இருக்கு.
கண்டிப்பாக திருப்தி சாப்பிட்டு மீறும். ஒரு ஆளும் சின்ன குழந்தை ஒன்று சாப்பிடும் அந்த அளவுக்கு சாப்பாடு.
சரி சரிங்கதா சரிங்கதா. ம் வடி வடி வடி, நீ சக்குன்னு வடிச்சு விடு. பாயசத்துக்குண்டு என்ன பாயசம்? பால் பாயசமா?
பால் பாயசம்.
ஓகே, நம்மகிட்ட பால் பாயசமும் இருக்கும். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பால் பாயசம் வடை எல்லாம் செட்டாக கொடுத்துடலாம். வடையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வடை சவுண்டு போட்டு பாருங்கள். வடையோட சைஸை பாருங்கள். நம்ம ஆர்டர் சாப்பாடுக்கு இப்படி தான் வடைனா போட்டு கொடுக்குறோம். என்ன சாம்பாரா?
ம்.
ம். அடுத்தது ரசம், ஊறுகாவா,
ரசம். ம்.
உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு,
வத்த குழம்பு.
வத்த குழம்பா?
ம்.
ம்.
பாயசம்.
என்னம்மா அது?
பாயசம்.
ம், பாயசம். ம்.
பார்த்து பார்த்து பேபி செட்டு தூக்கிக்கலாமா? அப்படியே அணைஞ்சிக்கிட்டு நல்லா அணைச்சி விடுங்கண்ணா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சாப்பாடு இல்லை லீவு இன்னைக்கு கடை. மீன் சாப்பாடும் நம்மளுக்கு நீங்கள் ஆர்டர் சாப்பாடு தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜிம்மா முடிஞ்சோன்னே வந்து கொடுக்குறதுக்கு ஒரு 50 சாப்பாடு நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். மீன்னா பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மீனை வச்சு கட்டுறோம் பாருங்கள். இது வந்து எஜமான் வாசலில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு. அடுத்தது முட்டை பிரியாணியுமே இருக்குது, ரெடியாக இருக்குது, அதுவுமே கட்ட போகிறோம். இது ஃபுல்லாக மீன் குழம்பு சாப்பாடு, ஃபுல்லாக மீன் குழம்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வாளி வாளியாக செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு போட்டு சக்க சக்கன்னு கொடுக்கணும். எதையும் வைக்காமல் விட்றாதீங்கம்மா. கரெக்டாக எப்படி இருக்குது மீன் குழம்பு? எப்படி இருக்குது தலை? அப்படியே எப்படி இருக்குது? இது மாதிரி இருக்கா? பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குதா? என்ன மேடம் மீன் எப்படி இருக்கு? தூங்குதா? மீன் எப்படி வழியாக நம்ம வந்து ஆர்டர் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். வடை பாயசம் சாப்பாடு இன்றைக்கி வந்து ஒரு தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் முட்டை பிரியாணி வந்து எஜமானோட தர்காவுக்கு வாசலில் கொடுக்கக்கூடியது. இந்த மீன் சாப்பாடுமே அங்கே தர்கா வாசலில் கொடுக்குறது தான் வெள்ளிக்கிழமை. இந்த ஆர்டர் சாப்பாடு எல்லாமே இப்போ நம்ம கட்டி ஓரளவு முடிச்சாச்சு. இப்போ வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கனாலும் நீங்கள் ஊர்லேருந்து வரதுக்கு முத நாளே சொல்லிட்டிங்கன்னா நம்ம எல்லாமே என்ன சாப்பாடு கேட்குறீங்களோ அதை நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா லேட்டாகவும் சில டைம் சில சாப்பாடை கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி சாப்பாடு, சைவ சாப்பாடு, மீன் சாப்பாடு, பிரியாணி, பொட்டி சாப்பாடு எதாக இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 101 முட்டை பிரியாணி ஆர்டர் எடுத்து நம்ம தர்கா வாசலில் கொடுக்குறதுக்கு நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க.
நான் எடுத்துக்கிட்ட கொஞ்சோண்டு.
ஓகே ஓகே ஓகே. ஜாமேரி சொல்லுங்கள்.
ஜாமரி சூப்பராக இருக்குங்க பிரியாணி.
ஜாமேரி கிளம்புங்க. பிரியாணி நல்லா இருக்குல்ல? போதும். பிரியாணிக்கு தானே, புலவாக இருந்தால் ஜாஸ்தியாக இருக்கும், பிரியாணிக்கு தானே. இப்போ நம்ம தால்ச்சா எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்கோம். தால்ச்சானா இதுக்கு பேர் என்ன வெளியூரில் தால்ச்சான்னு தான் சொல்லுவாங்க. ஓ, இது டிவைட் பண்ணி சாப்பிட்றீங்களா?
எனக்கு அது வேணாம்.
புலவு சாப்பிட மாட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இதுவே போதும். இல்லை இல்லை, சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
பாப்பா பாப்பா சாக்கில் எடு, ஒடியா ஒடியா சாக்கில் நீ போடு ஒடியா.
வேஸ்ட் ஆகாதீங்க, வேணா போட்டுக்கலாம்.
ம் ம் சாப்பிடுங்க.
ஒரு சேர்
அப்படியே எடுக்கிறீங்களா? என்ன என்ன எடுத்தீங்கன்னு இதான் அந்த சாக்கில் போடுங்க தா.
அழகரமாக பகடா நம்ம ஊர்லேயே பகடா கடை வச்சுருக்கோம். பகடா சூப்பு இதெல்லாம் சூடாக இருக்குதான், வேறு லெவலாக இருக்குங்க.
சாப்பிடுங்க.
என்ன ஒரு குறை, பசங்களை பார்க்க முடியல.
வந்துடும். நீங்கள் போகிறதுக்குள்ளே ஸ்கூல் விட்டு அதுக்குள்ளே வந்துடுவோம். அதான் எப்படி தான் இருக்கு?
அருமையாக இருக்குங்க.
ஆ
இந்த ஊரில்
உண்மையாகவே நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு,
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? தரமாக இருக்கா?
தரமாக இருக்கு.
அத்தா நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள். சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
பார்க்கும்போதே சொல்கிறோங்க நாங்களாம்.
இல்லை, எங்கள் மாமா சொன்னார்.
வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்டர் என்கிட்ட கொடுத்தீங்க, வாசலில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்க, பிரியாணி முட்டை பிரியாணின்னு கேட்டு சொன்னீங்க.
நான் சும்மா
நம்ம அதை எப்படி வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு அதே அதை நம்ம அங்கே கொடுக்குறோம்.
கண்டிப்பாக வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக நல்லா இருக்கு.
அதே மாதிரி மெயின் காரணம் இன்றைக்கி நான் வந்து உங்களை பார்க்கணுன்னு தான் வந்தது.
ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எதுவும் கிடையாது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா ஃபேமிலி 17 18 பேர் வந்து எல்லாம் வந்துக்கலாம்.
எல்லாத்தையும் நான் வந்து அந்த ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன். நம்ம குடும்பத்தை நம்ம சந்திச்சு நம்ம குடும்பத்தோட ஒரு அவசியம் நான் வந்துடுறேன் சாப்பிடு.
பசங்க எல்லாரையும் பார்க்கணுன்னு தான் வந்தது. வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிங்க தா, சரிங்க தா. தா எதுவும் குறைகள் இல்லைல்ல தா?
நல்லா இருக்குண்ணா.
அதெல்லாம் எதுவும் இல்லை, குறைகள்.
நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்குல்ல?
உண்மையாகவே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. நான்
இதில் என்னன்னா பிரியாணி மாஸ்டராக நிப்பாட்டி வச்சு இப்போ நம்மளே பிரியாணி மாஸ்டர் ஆகிட்டோம்.
ஆர்டர் கொடுக்குறோம், எப்படி செய்வாங்களோ, நம்ம வந்து வெளி ஆளுங்களுக்கு கொடுக்குறோம், எப்படி செய்வாங்களோ அப்படின்னு நான் டெஸ்டிங் பண்ணலான்னு நினச்சேன். நீங்களே கொடுத்துட்டீங்க. ஆக்சுவலி உண்மையாகவே நல்லா இருக்கு.
அதான் என்னோட லைஃப்பில் பணங்கிறது விஷயமே இல்லை தா, நம்மளோட அன்பு.
வீடியோக்கோசம் சொல்லல, உண்மையாகவே நல்லா இருக்கு சாப்பாடு.
ஆ சரிங்க தா, ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி தா.
உண்மையாகவே நல்லா இருக்கு சாப்பாடு.
சரிங்க, அதுக்கு தான் நீங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. உங்களை சாப்பிட உட்கார வச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு தான் எடுக்கிறேன்.
இல்லை, உண்மையாகவே நல்லா இருக்கு. உண்மையாகவே நல்லா இருக்கு சாப்பாடு.
சரிங்க அண்ணா, நல்லா இருக்காண்ணே? நல்லா இருக்காண்ணே. சரிங்க. சாப்பிடுவீங்களா? நம்மளோட குவைத்தில் தானே இருந்தீங்க?
ஆமாம், போயிட்டு
அத்தா என்னோட குவைத்துலேருந்து ரொம்ப கால சப்ஸ்கிரைபரு, என்னை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு.
ஆரம்பத்துலேருந்து வீடியோ நீங்கள் எப்போ யூடியூப் ஆரம்பிச்சிங்களோ ஆரம்பத்துலேருந்து.
ஆமாம், அப்போ இருந்து என்னோடய சப்ஸ்கிரைபரு ரெகுலராக பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி நாகூர் தர்காவுக்கு வந்து நம்ம ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணி ஒரு 100 பேருக்கு முட்டை பிரியாணி கேட்டிருந்தாங்க. அதையுமே நம்ம கொடுத்தாச்சு. அது சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்ட்டாங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு நம்ம ஹோட்டலில் ஃபேமஸ் இல்லையா, அது வந்து அத்தாக்கு நம்ம ஊட்ட போகிறோம். இப்போ
ஆஹா, இது என்ன வம்பு,
எப்படி தான் இருக்கு?
தரமாக இருக்கு.
அம்மாவோட குழம்பு அது. பிரியாணி நம்ம போடுறது, மீன் சாப்பாடு அம்மா.
அருமையாக இருக்கு. வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்க.
ஆட்டம்
வாய் ஃபுல்லாக ஊட்டி விட்டீங்க. கொஞ்சம் மீன் குழம்பு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இல்லை, கரெக்டாக இருக்கு.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்குது. நான் ஆக்சுவலாக உப்பு கம்மியாக சாப்பிடுவேன்.
பிரியாணி சாப்பிட்டீங்க, புலவு சாப்பிட்டீங்க, அடுத்தது மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. இப்போ சைவத்தில் வந்து இப்போ நம்ம வடையும் பாயசமும் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது?
வேறு லெவல், சொல்கிறதுக்கே வார்த்தை கிடையாது.
இது வந்து நீங்கள் ஆர்டர், இன்னைக்கு ஆர்டர் நம்ம எப்போதுமே வந்து வடை பாயசம் இருக்காது, சாம்பார் அந்த மாதிரி சைவம்னா எல்லாமே இருக்கும். ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் அந்த மாதிரி வடை பாயசம் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். எப்படி சார் இருக்கு வடை பாயசம்? நீங்கள் நிறையா சாப்பிட்ருப்பீங்களே, வாய்ப்பு கம்மி தானே
சாப்பிட்ருக்கோம், மிக்சிங் பண்ணி சாப்பிட்டதில்ல, தனித்தனியாக சாப்பிட்ருக்கோம்.
அந்த பிரியாணியோட ம் ம்
இல்லை, வடை பாயாசமும் வடை தனியாக பாயாசம் தனியாக சாப்பிட்ருக்கேன்.
ம் மிக்சடாக இலையில வச்சு சாப்பிட்றோம்.
இந்த மிக்சடாக சாப்பிட்டு அது தெரியாது எப்படி சாப்பிட்ணுன்ற விதம் தெரியாது.
இது தெரியும். இப்போ நான் கற்றுக் கொடுத்துட்டேடா.
ஆமாம், இப்போ தான் தெரியும் எனக்கு இந்த மாதிரி மிக்சிங் சாப்பிடணும்.
இதான் நம்ம போகரா கடை.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
போகரா கடை இந்த ஒரு தம்பி நிற்கிறார் பாருங்க. தெரியுங்களா? போகரா கடை நம்ம.
பகோடா என்ன பகோடா? ஃபிஷ் பகோடாவா?
Beef pakora, chicken pakora, beef soup, mutton soup.
Beef chicken soup.
அண்ணா எப்படிண்ணா இருந்துச்சு சாப்பாடு? ஆ சரி சரி.
அல்லு அல்லு.
அவங்க ஜாமத்தெல்லாம் சாயந்தரம் தான் இருக்கிறது.
ஆ
அதுலேயே முட்டையா?
ஆ அது
முட்டை கறி.
இதான் ஓலைப்பொட்டி சாப்பாடு, பனை ஓலைப்பொட்டி. லப்பர் எடுக்கிறேன்.
டிரைவர்
दाला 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 खाला को कैसा बोला उसका ना वीडियो ना
पूरा
हमारे दाला नहीं आया था टाका दाला।
பொடிச்சோறு எப்படி இருக்கு?
வேற லெவல்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
யூடியூப் வந்துடுவீங்க. கவர்
சைவ சாப்பாடு எப்படி இருக்கு? சைவ சாப்பாடு அருமையாக இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குங்க. சொல்லுப்பா, நீ ஒன்று சொல்லுப்பா.
இப்போ நம்ம வந்து சாப்பாடு நம்ம அத்தா ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. இங்கே தர்கா வாசல் எஜமான் வாசல்லே கொண்டு வந்து சாப்பாடு நல்லா கொடுத்தாச்சு. இவங்க ஃபேமிலியிலுமே எல்லாமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்ட்டாங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை நான் வர முடியல நீங்கள் வந்து நீங்களே சாப்பாடு செஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் நம்ம கொடுத்துருவோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்த வாட்டி வந்தால் உங்களை விசிட் பண்ணாமல் போகவே மாட்டேன்.
சரிங்க
உங்ககிட்ட வராமல் போகவே மாட்டேன்.
நல்ல சாப்பாடுங்க, முறையாக இருந்துச்சு.
சரிங்க சரிங்க சார், சரிங்க.
அங்கே சாப்பிட்டேன், அந்த வீடியோ இருந்திருக்கும். இங்கே சாப்பிட்டேன்னா நீங்களே சொல்லலாம்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்,
அங்கே சாப்பிட்டு எனக்கு திருப்தி ஆனதால தான் இங்கே என்னால் சாப்பிட முடியல. நான் எப்போவுமே வயிறு ஃபுல்லாக சாப்பிடவே மாட்டேன்,
சரிங்க சார். இல்லை
முறையான
லிமிட்டாக தான் சாப்பிடுவேன். அங்கே
நல்லா இருக்கு.
நல்லா சாப்பாடு.
போட்டது என்னால் வந்து அதிகமாக தான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க சரிங்க சார்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுருந்தா பட்டனை அறுத்துட்டு.
அவ்வளோ ஃபுல் கட்டு கட்டிட்டாப்ல.
திருப்பி எடுத்து வச்சிருக்கோம், திருப்பி சாப்பிட்றதுக்கு.
ஓ, ரன்னிங்கில் போகிறப்ப எடுத்து வச்சிருக்கீங்க. சரிங்க.
ஆமாம்.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம காலையிலேருந்து என்னென்ன பண்ணோம், நம்ம இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே கொடுத்தது, நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தது எல்லாமே. இந்த மாதிரி உங்களுக்கு வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு பணம் காசுனா சம்பாதிக்கிறதுனா விஷயம் இல்லை. நான் சம்பாரித்த உறவெல்லாம் இந்த மாதிரி ஒரு சொந்தங்களை வந்து நம்ம லைஃப்பில் நிறைய சம்பாரித்து வச்சுருக்கோம். இது ஒன்றே போதும். பல மில்லியன் கோடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. இந்த மாதிரி உறவுகள் தான் எனக்கு முக்கியம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சாப்பாடோட அண்ணன் மனசு பெருசு.
சரிங்கடா.